இதுவரை நம்ம ஐபிஎல் மேட்சஸ் அப்படி பார்த்துருக்கோம், கிரிக்கெட் மேட்சஸ், அப்புறம் வந்து ஏன் ஃபுட்பால் மேட்சஸ்லாம் அப்படி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆடியோ லான்ச், இவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் நம்ம இதுவரை பார்த்ததில்ல. ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து பாடி தளபதிக்கு ஒரு தரமான ஒரு ட்ரிபியூட்டை கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு வருஷம் என் கூட இருந்திருக்காங்க, இனிமேல் நான் அவங்க கூட இருக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அவ்வளோ ஒரு நெருக்கமாகவும் அவ்வளோ ஒரு நெகிழ வைக்கிற ஒரு விஷயமாகவும் இருந்தது. எனக்காக நின்ன என் ரசிகர்களுக்கும் என்னோட மக்களுக்கும் நான் சினிமாவை விட்டு கொடுக்குறதுல பெரிய தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக உடச்சிட்டாரு. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to coffee kadai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு தமிழில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். எஸ், தளபதி சிக்ஸ்டி நைனோட ஆடியோ லான்ச் நடந்து முடிஞ்சிருச்சு. So Thalapathy sixty nine release ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இல்லை தளபதியோட ஆடியோ லான்ச் ஸ்பீச் இதுதான் கடைசின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் இன்றைக்கி எல்லார் மைண்ட்ஸ்லேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த தளபதி ஆடியோ லான்ச் ஏன் தமிழ்நாட்டில் நடக்கலை, ஏன் மலேசியாவில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள், பல்வேறு சர்ச்சைகள், இவங்க வரப்போகிறாங்க அவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி it's happen, நடந்து முடிஞ்சிருச்சு. தளபதி அவர்களும் பேசிட்டாரு. தளபதி என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காருங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். மற்ற நடிகர்கள், தளபதிக்காக வந்த கெஸ்ட்டு, இவங்கெல்லாம் என்ன பேசியிருக்காங்கிறதையும் பார்ப்போம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடிட்டோரியம் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய க்ரௌடு, ஒரு ஆடியோ லான்ச்சு ஒரு இந்தியன் ஆக்டருக்காக மலேசியாவில் கூடினதுன்னா, அதான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடந்த ஹையஸ்ட் க்ரௌடு நட வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அது வந்து தளபதி சிக்ஸ்டி நைன், அதாவது ஜனநாயகனோட ஆடியோ லான்ச். ஏன் Thalapathy sixty nine sixty nine நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இது வந்து தளபதியோட கடைசி திரைப்படம் நடிகராக. இனிமேல் நம்ம அவரை வந்து அரசியல்வாதியாக தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஏறக்குறைய எண்பத்தி அஞ்சாயிரம் பேர் அந்த ஆடிட்டோரியத்தில் இருந்திருக்காங்க, அதாவது அந்த கிரவுண்டில் அப்படி தான் நம்ம சொல்லணும். இதுவரை நம்ம ஐபிஎல் மேட்சஸ் அப்படி பார்த்துருக்கோம், கிரிக்கெட் மேட்சஸ், அப்புறம் வந்து ஏன் ஃபுட்பால் மேட்சஸ்லாம் அப்படி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆடியோ லான்ச், இவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் நம்ம இதுவரை பார்த்ததில்ல, அப்படி தான் இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட முக்கியமான முத்தான மூணு இயக்குனர்கள் அட்லி, லோகேஷ் கனகராஜ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்சன், இவங்க மூணு பேரோட பேச்சு ரொம்ப நெகிழ வச்சிருச்சு. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அட்லி, நான் வந்து இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடியே என்னை நம்பி கதை இருந்தால் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேட்ட ஒரு நடிகர் வந்து விஜய் அண்ணா தான். ஒரு உச்ச நடிகர் இப்படி எல்லாரும் கேட்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரில, விஜய் கேட்டார், விஜய் அண்ணா கேட்டாருங்கிற மாதிரியான ஒரு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் அதில் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்சன் வழக்கம் போல் காமெடி கவுண்டர்ஸ் மூலியமாக தளபதியை சிரிக்க வச்சார். அந்த மொத்த அந்த ஸ்டேடியமும் வயிறு குலுங்க சிரிக்கிற அளவுக்கான ஒரு ஃபன்னான ஒரு ஸ்பீச்சாக தான் நெல்சனோட ஸ்பீச் இருந்தது. அதில் மெயினாக வந்து இங்கே நடக்கிறது ஃபுட்பால் மேட்சா இல்லை ஆடியோ லான்ச்சான்னு தெரில, இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட விஜய் சார் நான் உங்களை பார்க்கணுன்னா நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க, நான் மலேசியாவில் இருக்கேன், இவ்வளோ ஒரு கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர்ஸ் மேலே கவுண்டர்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் லியோ டூ பண்ணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றேன், பட் உங்களால் முடியாத சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். ஆல் the பெஸ்ட்னா ஜனநாயகனுக்கும் நீங்கள் எடுத்திருக்க புதிய முயற்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கும் ஒரு வாழ்த்து கூறியிருக்காரு. ஏன்னா அந்த ஸ்டேஜில் வந்து அரசியல் பேசக்கூடாதுங்கிறதுக்காக இன்டைரக்டாக ஒரு விஷயம் போட்டார் லோகேஷ் கனகராஜ். அப்புறம் நாசர் அவர்கள் பேசின ஒரு விஷயம் பயங்கர ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது. நீங்கள் ஜனநாயகன் கடைசி படம் சொன்னது என்னால் ஏற்றுக்க முடியல, நீங்கள் நிறைய படம் நடிக்கணும், இதை நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். என் பையன் இன்னைக்கு உயிரோடு இருக்கானா அதுக்கு நீங்கள் தான் காரணம், இந்த விஷயத்தை நீங்கள் அடிக்கடி சொல்லாதீங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, சொல்கிறது என்னோட கடமை, நான் இந்த மேடை இல்லாமல் இன்னும் எல்லா மேடையிலையும் உங்களை பற்றி இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நாசர் சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் விஜய சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தி வச்ச இயக்குனர் அப்பா. இன்னொன்று விஜய் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்காருன்னா அதுக்கு எஸ்ஏசி அவர்களும் மிக முக்கியமான காரணம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னால் அவ்வளோ தூரம் ஓடி வர முடியாதுப்பா, நீ ஏன் வந்து என்னை ஹக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதும், அதுக்கு தளபதி அவர்கள் குடுகுடுன்னு ஓடி போய் ஹக் பண்ணுறதும் பயங்கரமான ஒரு எமோஷ்னலான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது. அப்புறம் அனிருத் பண்ண சம்பவம், எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தோட அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா ஒரு ஃபயராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு மாசான ஒரு சாங் அவர் பாடியிருப்பார். இல்லைன்னா அவர் படத்தில் உள்ள, அதாவது அந்த ஆடியோ லான்ச் நடக்கிற படத்தில் உள்ள மாசான ஒரு சாங்கை இவர் எடுத்து பாடி டோட்டல் ஸ்டேடியத்தையும் டோட்டல் க்ரௌடையும் வந்து ஒரு வைப்புக்குள்ளே கொண்டு வருவார். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா தளபதிக்கு அவர் பண்ண விஷயம், யார் பெற்றோம் மகனோ சாங்கை அவர் மட்டும் பாடாமல் ஒட்டுமொத்த ஸ்டேடியத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து பாடி தளபதிக்கு ஒரு தரமான ஒரு ட்ரிபியூட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க தளபதி அவர்கள் என்ன பேசினார், கண்டிப்பாக இந்த டைம் அவர் பேசின ஒரு விஷயம் வந்து பயங்கர எமோஷ்னலாக இருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு உறவு இருக்குங்கிறது இன்னைக்கு அவரோட ஸ்பீச்சில் ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சது. மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணு வருஷம் என் கூட இருந்திருக்காங்க, இனிமேல் நான் அவங்க கூட இருக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அவ்வளோ ஒரு நெருக்கமாகவும் அவ்வளோ ஒரு நெகிழ வைக்கிற ஒரு விஷயமாகவும் இருந்தது. டே ஒன்லேருந்து எனக்காண்டி தேட்டர் வாசலில் நின்றுருக்காங்க, இனிமேல் நான் அவங்க வீட்டு வாசலில் போய் நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருங்கிற பிரச்சனையை தாண்டி அடுத்த தளபதி யாருங்கிற பிரச்சனையும் இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துல யார் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை விஜய் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது மக்களுக்கு தெரியும், நான் சொல்லியது யார் இவர் வரணும் அவர் வரணுங்கிறதெல்லாம் இல்லை, மக்களுக்கு அது தெரியும், மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மேலே அந்த பழியை போட்டார். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் தளபதியோட ஸ்பீச்சில் முத்தான வார்த்தைகளாக தான் நம்ம இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. என்னடா இந்த படத்தை பற்றி பயங்கரமாக பில்டப் கொடுக்குறீங்க, இந்த தளபதி பேசுனது அவர் எப்பவும் பேசுகிறது தானே, இல்லை ஒரு ஆடியோ லான்ச் நடந்தால் அதில் பேசுகிறவங்களாம் அங்கே உள்ள அந்த ஹீரோவை புகழ்ந்து பேசுகிறது வந்து புதுசு இல்லையே, எல்லாரும் அதை தானே பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் பண்ணுறது வேற. இது வழக்கமான ஒரு ஆடியோ லான்ச்சாக விஜய் படங்கள் விஜய் படத்தோட ஒரு ஆடியோ லான்ச்சாக இருந்துச்சுன்னா நம்ம இதை பற்றி இவ்வளோ விவரிக்கவும் இவ்வளோ சிலாய்க்கவும் தேவையே இல்லை. ஆனால் இதை பேசுறதுக்கான ஒரே காரணம் தளபதி அவர்களோட கடைசி திரைப்படம். அவர் சொன்ன அந்த வார்த்தை, எனக்காக நின்ன என் ரசிகர்களுக்கும் என்னோட மக்களுக்கும் நான் சினிமாவை விட்டு கொடுக்குறதுல பெரிய தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக உடச்சிட்டாரு. நீங்கள் ஏன் சினிமா விட்டு போகிறீங்க? அவர் ரொம்ப தெளிவாக பேசுன மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. நீங்கள் ஏன் சினிமா விட்டு போகிறீங்க, நீங்கள் அரசியல் போனால் பரவாயில்ல, படம் நடிச்சுக்கிட்டே அரசியல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக அவர் மேலே வைக்கப்படும் பொழுது அவர் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். எனக்கு இவ்வளோ பண்ண இந்த மக்களுக்காக நான் சினிமாவை விட்டு கொடுக்கறது இன்னும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு நெகிழ வைக்கிற சம்பவமாகவும் நெகிழ வைக்கிற ஒரு விஷயமாகவும் தான் இது இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத், எனக்கு தெரிஞ்சு படம் எந்த அளவுக்கு ஹைப்பில் இருக்கோ ஒரு அண்டர்ரேட்டடான ஒரு ஹைப்பில் இருக்க ஒரு ஆள் வந்து ஹெச் வினோத் தான். ஏன்னா நெல்சன் வராரு, அட்லி வராரு, அப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ் வராருன்னு சொல்லிட்டு எல்லார பற்றியுமே பேசியிருந்தோம். டைரக்டர், இந்த படத்தோட டைரக்டர் ஹெச் வினோத் வராரு, என்னப்பா அவரை பற்றி படம் ஆரம்பித்ததுலேருந்து இன்னும் வரையுமே எந்த ஒரு தகவலுமே இல்லையே, எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லையே, தலைவன் என்ன லெவலில் இருக்காப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இப்போ மட்டும் இல்லை, அவர் பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுக்கும் பொழுதுமே அவர் சைலண்டாக தான் இருந்திருக்காரு. இந்த படத்துலையுமே ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் இப்படி எந்த ஒரு ஆடியோ லான்ச்லேயும் அவர் பேசலை. இந்த படம் ரீமேக்குன்னு சொல்கிறாங்க, இந்த படத்தில் கடைசி இருபது நிமிஷத்தில் வந்து தளபதிக்கு ட்ரிபியூட் இருக்குன்னு சொல்கிறாங்க, பயங்கர எமோஷ்னலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை எதையுமே நம்பாதீங்க. இந்த படத்தை ஏதாவது ஒன்று பண்ணி நீங்கள் கவுக்கன்னு நினச்சாலும் அது முடியாது. இது முழுக்க முழுக்க ஒரு தளபதி படம். நீங்கள் தளபதி படத்தில் என்னென்னலாம் எதிர்பார்ப்பீங்களோ அந்த விஷயங்கள்லாம் இந்த படத்தில் இருக்குது. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.